Hello traders, market last 2 டேஸாகவே டவுனில் தான் போயிட்டுருக்கு. இதுக்கான ரீசன் என்ன, இந்த ஃபால் இனிமேலும் இன்னும் கண்டினியூ ஆகுமா, எல்லாத்தையுமே நம்ம டீட்டெயிலில் டிஸ்கஸ் பண்ணலாம். வீடியோ ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். ஓவரால் மார்க்கெட் அனலைஸ் பண்ணுறதுக்கு இது டெஃபினட்டாகவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ டைமை வேஸ்ட் பண்ணணும்னா சீக்கிரமாக வீடியோவை லைக் AND ஷேர் பண்ணுங்கள். ப்ரீவியஸாக வந்து ஒரு நவம்பர் மந்தில் மார்க்கெட் வந்து டவுன்ஃபால் ஆச்சு. அப்பயும் வந்து நான் வீடியோ பண்ணியிருந்தேன். அந்த டைம்லேயும் உங்ககிட்ட நல்லா கிளியராக சொல்லியிருந்தேன். ஒரு 24,000 இந்த 24,900 லெவல் இருக்குல்ல, எப்போ இதை ரெசிஸ்டன் வந்து பிரேக் அவுட் பண்ணிவிட்டு மேலே போகுது, அப்போ தான் மார்க்கெட் வந்து இங்கே அப் ட்ரெண்டில் பார்க்க முடியும். அப்படி இல்லைனா ஒரு வேளை மேபி இங்கே சைட்வேஸில் போகிறதுக்கான பாசிபிலிட்டிஸ் இருக்குன்னு சொல்லிட்டு அந்த வீடியோ சொல்லியிருந்தேன். AND சேம் டைம் அதே வீடியோவில் நான் இதையுமே சொல்லியிருந்தேன். ஒரு 23,000 லெவல் இருக்குது பார்த்தீங்களா, இந்த லெவலில் இங்கே எப்போ பிரேக் which means break பண்ணுது, அப்போ தான் மார்க்கெட்டில் ரொம்ப அதிகமான ஃபால்ஸை வந்து பார்க்க முடியும்னு அந்த வீடியோ நான் ஃபுல்லாக சொல்லியிருந்தேன். AND சேம் டைம் இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல கிளியராக வந்து இப்போ பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இங்கே அப் ட்ரெண்ட்லேருந்து இங்கே கீழே பாட்டம் வரைக்கும் நல்லா கிளியராக பார்க்க முடியும். இங்கே வரைக்கும் ஃபாலோ ஆயிருக்கு. இந்த மாதிரி ஃபாலோ ஆனதுக்கான இது பின்னாடி இருக்கிற பேட்டர்ன் வந்து ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கலாம். இங்கே ஒரு நல்ல கிளியரான ஹெட் AND shoulder chat வந்து நல்ல கிளியராக இங்கே மேக் பண்ணியிருக்கு. AND சேம் டைம் நல்ல ஒரு பெட்டரான இங்கே பாசிட்டிவான பிரேக் அவுட்டுமே கிடச்சிருக்கு. AND அதுக்கடுத்து தான் பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து ஹைலேருந்து இங்கே கீழே பாட்டம் வந்து பிரேக் அவுட் பண்ணிச்சு. AND பிரேக் அவுட் பண்ணதுக்கு அடுத்ததுமே ஒரு நியர் அபவுட் வந்து எக்ஸாக்டாக எந்த லெவல் இருந்துச்சு கீழே வரைக்கும், which means target வருது அந்த லெவல் வரைக்குமே இங்கே எக்ஸாக்டாக வந்து இங்கே which means கீழே டச் ஆகிட்டு தான். AND சேமாக வந்து இங்கே சப்போர்ட் எடுத்து இங்கே மேலே போயிருக்கு. Which means head and ஷோல்டருக்கு பேட்டர்னை இங்கே ப்ராப்பராக வந்து இங்கே சப்போர்ட்டில் வந்து மார்க்கெட் வந்து இந்த சேட் பேட்டர்னை இங்கே நல்லா கிளியராக வந்து ரெஸ்பெக்ட் பண்ணியிருக்கு. அது இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் இப்பயுமே இன்னொரு சேட்டையுமே இங்கே மேக் பண்ணுது, அதுவுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். ஃபஸ்ட்டு இங்கே ஹெட் AND ஷோல்டரை வந்து மேக் அவுட் பண்ணிச்சு, அதுவுமே டார்கெட் வந்து நல்லா கிளியராக ஆயிடுச்சு. AND அதுக்கடுத்தது இப்போ இங்கே நல்லா கிளியராக பார்த்தீங்கன்னா ஒரு நியர் அபவுட் வந்து நல்ல பெட்டரான ஒரு கப் AND ஹேண்டில் பேட்டர்ன் இருக்குல்ல, அந்த பேட்டர்ன் வந்து இங்கே மேக் பண்ணிட்டு இருக்கு. அதுவுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியுது. AND சேம் டைம் இங்கேருந்துமே சேட்லேருந்து பிரேக் அவுட் பண்ணி ஒரு நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவாக போச்சு. AND அதுக்கடுத்தது ஃபஸ்ட்டு தடவை கீழே வந்துச்சு, which means வந்து ஃபுல்லாகவே இந்த கீழே பாட்டமில் வந்துச்சு அப்படின்னு கேட்டிங்கன்னா அந்த மாதிரி வரல. ப்ராப்பராக ரெசிஸ்டன்ட்லேருந்து சப்போர்ட் எடுத்துகிட்டு ஓரளவுக்கு சைட்வேஸில் இங்கே மொமெண்டம் இருந்துச்சு. AND அதுக்கு அடுத்தது ரிவர்ஸ் பவுன்ஸ் பேக் ஆச்சு. பவுன்ஸ் பேக் ஆனப்பையும் ஃபுல்லாகவே இங்கே கீழே வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக கீழே வரல. சேமாக இருக்கிற இந்த 24,300 லெவல் இருக்குது பார்த்தீங்களா, அரௌண்ட் வந்து இதே பேஸில் தான் அகெயின் வந்து இங்கே சப்போர்ட் எடுத்துச்சு. AND சப்போர்ட் எடுத்துகிட்டு இப்பயுமே அகெயின் ஓரளவுக்கு மேலே போய் AND ஆல்மோஸ்ட் இந்த மேலே போச்சு. AND மேலே போனதுக்கப்புறமேட்டும் ஒரு அரௌண்ட் வந்து இப்போ லாஸ்ட் 2 டேஸாக இங்கேருந்து கீழே விழுந்துட்டுருக்கு. AND அது கீழே விழுந்தது பார்த்தீங்கன்னா ஒரு அரௌண்ட் வந்து வெறும் ஜஸ்ட் 2 டேஸ்லேயே ஒரு 450 பாயிண்ட்ஸ் கிட்ட இங்கே கீழே டவுன் ஆயிருக்கு. இந்த மாதிரி டவுன் ஆச்சு. இந்த மாதிரி டவுன் ஆனதுக்கான மெயின் ரீசன் தான் என்ன, which means ரெண்டு கேண்டிலுமே பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸில் இருக்கிறது இங்கே சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே மேலே போச்சுல, சப்போர்ட் எடுத்துகிட்டு இங்கே மேலே போச்சுல, அதை விட ரொம்ப அதிகமான ரெட் கேண்டில் வந்து இங்கே மேக் பண்ணியிருக்கு. இதுக்கான மெயின் ரீசன் என்ன, இது எல்லாத்தையுமே நம்ம இப்போ ஒன்று ஒன்றா டிஸ்கஸ் பண்ணலாம். நான் இங்கே அனலைஸ் பண்ணுற மாதிரி நீங்களுமே எல்லாத்தையுமே அனலைஸ் பண்ணலாம். இதுக்காகவே நம்ம ஸ்டாக் மார்க்கெட்டு நியூ பேட்ச் இங்கே ஜனவரிலேருந்து அதுவும் லைவ் கிளாஸ் ஸ்டார்ட் ஆக போகுது. நான் ஐசிஐசியில் ஒர்க் பண்ணியிருக்கேன் அண்ட் மார்க்கெட் மோர் தென் 6 இயர்ஸ் இது எக்ஸ்பீரியன்ஸும் இருக்குது. இந்த கிளாஸில் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசிக்லேருந்து எடுத்து அட்வான்ஸ் வரைக்கும் நான் எல்லாத்தையுமே உங்களுக்கு சொல்லித் தருவேன். ஸ்டாக் செலெக்ஷன் எப்படி பண்ணுறது, risk management, position size, fundamental and ஃபைனான்சஸ்லாம் எப்படி அனலைஸ் பண்ணணும், ஒரு ஸ்டாக்ஸில் எப்போ கரெக்டாக என்ட்ரி எடுக்கணும் அண்ட் சேம் டைம் கரெக்டாக எப்போ எக்ஸிட் ஆகணும், ஸ்விங் ட்ரேடிங் ஸ்ட்ராட்டஜிஸில் நம்ம எல்லாத்தையுமே லேர்ன் பண்ணலாம். ரொம்ப அதிகமான ப்ராஃபிட்டையுமே இங்கே மேக் பண்ணலாம். உங்களுக்கு ஒரு செம்மையான ஆஃபரும் இருக்குது. யார் நம்ம கிளாஸில் ஃபஸ்ட்டு ஜாயின் பண்ணுற 10 மெம்பர்ஸ் இருக்காங்களே அவங்களுக்கு மட்டும் நம்மளுடைய கிளாஸ் ஃபீஸ் இங்கே டைரெக்டாகவே 50% டிஸ்கவுண்ட் கிடைக்கும். இந்த ஆஃபருமே ரொம்ப கம்மியான டைமுக்கு மட்டும்தான் அவைலபிளாக இருக்கும். அதனால் சீக்கிரமாக கான்டாக்ட் பண்ணுங்கள். உங்கள் சீட்ஸை ரொம்ப சீக்கிரமாக புக் பண்ணிக்கிங்க. வெறும் ஃபஸ்ட்டு வர 10 மெம்பர்ஸ்க்கு மட்டும்தான் இந்த ஆஃபர் அவைலபிளாக இருக்கும். லாஸ்ட் 2 டேஸாகவே மார்க்கெட்டுமே இங்கே கீழே விழுந்துட்டுருக்கு. அண்ட் இதோட மெயின் ரீசனும் பார்த்தீங்கன்னா இங்கே கிளியராக பார்க்க முடியும். எஃப்ஐஎஸ் ஆக்டிவிட்டிஸ் இருக்குல்ல, இதையுமே கிளியராக பார்க்கலாம். நேற்று பார்த்தீங்கன்னா ஆல்மோஸ்ட் வந்து நான் சொல்கிறது ஃபுல்லாகவே ஈக்விட்டி இந்த கேஷ் மார்க்கெட் இருக்குல்ல, அதுதான் எஃப்ஐஎஸை பற்றி நான் பேசிகிட்டு இருக்கேன். அரௌண்ட் இங்கேயுமே நம்மக்கிட்ட நேற்று டேட்டா இருக்குது. 16 டிசம்பரில் 278 crores வந்து அரௌண்ட் வந்து இங்கே சேல் பண்ணியிருக்காங்க. இது நேற்று டேட்டா இருக்குது. இன்றைக்கி இது டேட்டா வந்து இன்னும் வரல. அண்ட் வந்தாலும் நீங்களே ஈஸியாகவே செக் பண்ணி பார்க்கலாம். அண்ட் இன்றைக்குமே வந்து அரௌண்ட் இங்கேயுமே ஒரு நியர் அபவுட் வந்து நல்லா கிளியராக பார்க்க முடியுது. ரெட் கேண்டில் தான் இங்கே which means candles பார்க்க முடியுது. அதனால் இன்றைக்குமே ஒரு டெஃபினட்டாக சேல் பண்ணியிருப்பாங்க. அதனால் கிளியராகவே எஃப்ஐஎஸ் வந்து இன்றைக்குமே சேல் பண்ண ஆக்டிவிட்டிஸ் இங்கே கிளியராக பார்க்கலாம். எஃப்ஐஎஸுமே எதனால தான் லாஸ்ட் 2 டேஸாக சேல் பண்ணிட்டு இருக்காங்க, இதுக்கு பின்னாடி இருக்கிற மெயின் ரீசன் என்ன, ரொம்ப சிம்பிள் தான், நல்லா கிளியராகவே இங்கே பார்க்க முடியும். நம்ம இந்தியாவில் இன்ஃப்ளேஷன் ரேட்டை கட் பண்ணவே இல்லை. ஏன்னா அதே வந்து யூஎஸில் பாருங்கள், ஃபஸ்ட்டு இன்ஃப்ளேஷன் வந்து ஆல்மோஸ்ட் இங்கே கட் பண்ணது ஒரு நியர் அபவுட் வந்து ப்ரீவியஸாக வந்து 5.50% இருந்துச்சு. ஏன்னா அதே வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணது அட்லீஸ்ட் ஒரு 25 பாயிண்டாவது லோ பண்ணுவாங்கன்னு நினச்சாங்க. ஏன்னா அரௌண்ட் வந்து 50 பாயிண்ட் வந்து இது வந்து லோ பண்ணிட்டாங்க. அண்ட் இதையுமே இங்கே கிளியராக பார்க்க முடியும். இந்த 50 பாயிண்ட் இங்கே லோ பண்ணதுமே அதுவும் இதான் வந்து ஃபஸ்ட்டு டைம் வந்து மார்ச் 2020 தான் ஆல்மோஸ்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து ஹோல்டு பண்ணாங்க. Which means யூஎஸ்லேயுமே இதான் ஃபஸ்ட்டு டைம் வந்து இன்ஃப்ளேஷன் இன்ட்ரெஸ்ட் ரேட்டையுமே இங்கே கட் பண்ணாங்க. அதனால் மார்க்கெட்டுமே நல்ல பாசிட்டிவாக வந்து இங்கே ரிகவர் பண்ணிச்சு. அண்ட் இது மட்டும் இல்லாமல் இது வந்து இங்கே ஃபஸ்ட்டு டைம் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கட் பண்ணாங்களா, அண்ட் அதுக்கடுத்தது நெக்ஸ்ட்டுமே இங்கே நல்லா கிளியராக பார்க்க முடியும். செப்டம்பரில் இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணாங்க, அது உங்ககிட்ட காமிச்சேன். அதே போல் நவம்பர்லேயுமே இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை இங்கே டவுன் பண்ணாங்க. ப்ரீவியஸ் டைம் வந்து 5% இருந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை அண்ட் மார்க்கெட்டுமே சேமாக வந்து 4.75% வரும்னு சொன்னாங்க. And same time 4.75% market predict பண்ண மாதிரியே இங்கேயுமே 4.7% வந்திருக்கு. Which means யூஎஸ்க்கு பார்த்தீங்கன்னா இது நல்ல பெட்டரான ஒரு பாசிட்டிவான விஷயம். அண்ட் இது போக இன்னொன்று ரொம்ப பெரிய பாசிட்டிவான விஷயம் என்னதுன்னா, நம்ம டொனால்ட் ட்ரம்ப் இருக்கார் அண்ணன், அவருமே வந்து அங்கே எலெக்ஷன்ஸில் ஜெயிச்சார் நவம்பர் 6. அதனால் இன்னமுமே அது மார்க்கெட்டுக்கு ரொம்ப மோர் வந்து அட்வான்டேஜ் ஆகிடுச்சு. இது எந்த மார்க்கெட்டுக்கு இங்கே அட்வான்டேஜ் ஆயிருக்குன்னா, யூஎஸ் மார்க்கெட் இருக்குல்ல, அவங்களுக்கு இங்கே அட்வான்டேஜ் கிடச்சிருக்கு. இந்த மாதிரி இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து டவுன் பண்ணதால தான் நல்ல யூஎஸ்லேயுமே நல்ல பெட்டராக வந்து மார்க்கெட்டுமே நல்ல கிளியராக மேலே போயிருக்கு. அண்ட் இதோட இம்பார்ட்டன்ட் நல்லா கிளியராக பார்க்க முடியும். எலான் மஸ்க்கு நம்ம டெஸ்லா கம்பெனி இருக்குல்ல, அதுலேயுமே லாஸ்ட் 1 மந்த்லேயே நல்ல பெட்டரான ரிட்டர்ன்ஸுமே இங்கேருந்து கிடச்சிருக்கு. அரௌண்ட் ஒரு 30% கிட்ட அப்சைட்லேயும் இங்கே போயிருக்கிறது நல்லா கிளியராக பார்க்க முடியும். அண்ட் இது போக யூஎஸில் இங்கே எல்லாமே நல்லா கிளியராக பாசிட்டிவாக இருந்திருக்கு. ஏன்னா அதே சேம் டைம் நம்ம இந்தியாவில் பாருங்கள், இந்தியாவில் என்ன இருக்குன்னு நல்லா கிளியராக இங்கே பார்க்க முடியும். இந்தியாவில் 9 அக்டோபருக்கு இன்ட்ரெஸ்ட் ரேட் இது which means meeting ஆச்சு. அதுலேயுமே ப்ரீவியஸ் டைமில் ஒரு இதுவுமே ஆல்மோஸ்ட் வந்து ஒரு 4 வருஷமாகவே 6.5% தான் இருக்குது. அண்ட் இப்பயுமே அரௌண்ட் வந்து மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதுமே 6.5% சொல்லியிருந்தாங்க. அதே போல் இங்கேயுமே 6.5% தான் வந்துச்சு. Which means ரேட்டை வந்து கட் பண்ணவே இல்லை. அண்ட் சேம் டைம் அடுத்து வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்லேயுமே பாருங்கள், which means இது இப்போ ரீசெண்டாக வந்தது தான் நம்மளுடைய டிசம்பரில். அண்ட் டிசம்பர்லேயுமே ரேட் அப்பயாச்சும் கட் பண்ணியிருக்கணும். அப்பயுமே வந்து இங்கே இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இங்கே கட் பண்ணவே இல்லை. அரௌண்ட் வந்து 6.5% இருந்துச்சு லாஸ்ட் டைமும். மார்க்கெட் எக்ஸ்பெக்ட் பண்ணதுமே 6.5% தான். அண்ட் ரேட்டையுமே கட் பண்ணலை. இது ஆல்மோஸ்ட் வந்து 6.5% வந்து நல்லா கிளியராக எங்கேயுமே பார்க்க முடியுது. அண்ட் இதனால தான் which means இந்தியாவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணவே இல்லை. இதுக்கான மெயின் ரீசன் நம்ம இந்தியா சைட்லேருந்து பார்த்தீங்கன்னா இன்னமுமே இன்ஃப்ளேஷன் வந்து ரொம்ப அதிகமாக ஹை க்ரோத்தில் தான் இருக்குது. அதனால் மெயினாக வந்து எங்கேயுமே நம்மளோட இன்ட்ரெஸ்ட் ரேட்டுமே கட் பண்ணலை. Which means interest ரேட்டுங்கிறது அந்த மாதிரி ஒரு இது அது ஓரளவுக்கு கீழே பாட்டமில் இருந்துச்சுன்னா இது வந்து மார்க்கெட் சைடு படி பார்த்துச்சுன்னா ஒரு நல்ல பாசிட்டிவான மூமெண்ட். ஏன்னா அதே வந்து நம்ம இந்தியாவில் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட்டை கட் பண்ணவே இல்லை. அதனால தான் இங்கே நல்ல கிளியராகவே மார்க்கெட்டுமே இப்போ அடி வாங்குறது நல்லா கிளியராக பார்க்க முடியுது. And one more important point, இப்போ யூஎஸில் 19 டிசம்பருக்கு which means day of tomorrow வந்து அரௌண்ட் வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் அனௌன்ஸ் வந்து பண்ணுவாங்க. அண்ட் அரௌண்ட் ஒரு ப்ரீவியஸ் டைமில் நம்ம கிளியராக பார்த்தோம் 4.75% இன்ட்ரெஸ்ட் ரேட் இருக்குது. அண்ட் அதையுமே மார்க்கெட் வந்து ஒரு 25 பாயிண்ட் வந்து ஒரு லோ பண்ணவங்கன்னு எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதையுமே ஒரு 25 பாயிண்ட் வந்து இங்கே லோ பண்ணிட்டாங்கன்னா இன்னமுமே யூஎஸ்க்கு வந்து இங்கே பாசிட்டிவாக இருக்கும். அண்ட் சேம் டைம் நம்ம இந்தியாவுக்கு வந்து இங்கே நெகட்டிவாக இருக்கும். இந்தியாவில் அப்படி எதனால தான் யூஎஸ் மார்க்கெட் மேலே போச்சுன்னா இந்தியாவில் எதனால தான் இங்கே ப்ராப்ளம் ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, which means நம்ம இந்தியாவில் FIS which means foreign institutional investors இருக்காங்கல்ல, அவங்க தான் வந்து இங்கே மோஸ்ட்லி வந்து இங்கே பணத்தை போட்டுட்டு இருக்காங்க. ஏன்னா அவங்க கண்ட்ரிலேயே வந்து இன்ட்ரெஸ்ட் ரேட் கம்மி பண்ணுறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவங்க கண்ட்ரி எக்கனாமிக்கும் இன்னும் பூம் ஆகும். அண்ட் அதனால தான் பார்த்தீங்கன்னா நம்ம இந்தியாவில் இருக்கிற எஃப்ஐஸ் என்ன பண்ணுறாங்க ரொம்ப சிம்பிளாக இங்கே பார்க்க முடியும்.
அவங்களுடைய கேஷை வந்து இங்கேருந்து வித்ட்ரா பண்ணுறாங்க. அண்ட் வித்ட்ரா பண்ணிவிட்டு யூஎஸ் மார்க்கெட்டில் அரௌண்ட் அங்கே கொண்டு போய் அங்கே டெப்ளாய் பண்ணுறாங்க. அதனால தான் இங்கே ஆல்மோஸ்ட் வந்து நம்ம இந்தியாலேயுமே ஒரு ஆல்மோஸ்ட் வந்து மார்க்கெட் ப்ரீவியஸ் டைம்ஸ்லேருந்து ரொம்ப அதிகமாக கீழே டவுன்ஸ் ஆகிறதுமே இங்கே பார்க்க முடியுது. I hope உங்களுக்கு நல்ல கிளியராகவே அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். யூஎஸ் மார்க்கெட் வந்து ஒரு நல்ல ஸ்ட்ராங் ஆகிட்டே போகுது. அதே சேம் டைம் நம்ம இந்தியன் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா இன்ட்ரெஸ்ட் ரேட்டை வந்து இப்போ கட் பண்ணாமல் வச்சுட்டு இருக்காங்க. அதனால் ஓரளவுக்கு இங்கே வீக்னஸ் ஆகிட்டே இருக்குது. இதுதான் மெயின் ரீசன். I hope உங்களுக்கு கிளியராக அண்டர்ஸ்டாண்ட் ஆயிருக்கும். இந்த வீடியோவில் இவ்வளோ தான். நான் நம்புறேன் உங்களுக்கு இந்த வீடியோ டெஃபினட்டாகவே ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு. இதே போல் வீடியோஸை டெய்லி பார்க்குறதுக்காக நம்ம ஸ்விங் ட்ரேடிங் சாகுல் சேனலை இப்போவே லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இதே போல் மார்க்கெட்டு இன்டெப்த் அனாலிசிஸ் வீடியோ நாளைக்கு ஒன்று டெஃபினட்டாகவே பார்க்கலாம். அது வரைக்கும் டாட்டா, பாய் பாய்.